Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதனால புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். தினசரி எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் நவராத்திரி தினம் இரண்டாம் தினம் நண்பர்களே. இன்றைய தினம் துர்க்கையம்மன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே புதன், செவ்வாய், சந்திரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 12ஆம் இடத்துல கேது மற்றும் சூரியனும், 11ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். மேலும் 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு நீங்கள் ஆடம்பரமான வாழ்க்கையில அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய, அது உங்களுக்கு சிறப்பாக அமையவும் கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. விலை உயர்ந்த சில நீங்கள் கெத்து காட்டக்கூடிய வகையில் சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அது வண்டி வாகனங்களாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு ஆபரணங்களாக இருக்கலாம். நீங்கள் விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக பெருமை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக நீங்கள் ஒரு மனமகிழ்ச்சியோடு இருப்பீங்க. உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தடைகள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு அமையப்பெறுகிறது. அலுவலக பணிகளை நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க, பெருமையோடு இன்னைக்கு நடந்துக்குவீங்க. நீங்கள் பெருமை மிக்க தருணங்கள் நிறைய கிடைக்கப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதுங்க. இப்பொழுது நீங்கள் சொகுசாக வாழ முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்தால் நீங்கள் நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு உகந்த நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. சந்தோஷமாக இருப்பீங்க. நாள் முழுக்க பிசினஸ் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளுக்கு உங்களது வியாபாரத்தில் அபார வளர்ச்சி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. புதிய புதிய கான்ட்ராக்ட்லாம் நீங்கள் சைன் பண்றது மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக நல்ல தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். இப்பொழுது உங்களது வியாபாரத்தை வந்து பெரிதாக மாற்ற முடியும் நண்பர்களே.
உலகளாவிய வகையில் உங்க சந்தைப்படுத்துவதில் நீங்க செய்வீங்க. சின்னதாக இருக்கக்கூடிய கடையை பெருசாக்குறது அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்ற வியாபார விரிவாக்கம் தொடர்பான பணிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும் நண்பர்களே. மிக முக்கியமாக உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கி பணம் எல்லாமே வசூலாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களது நிதி நிலைமை மேம்படும். பழைய பாக்கியில வசூல் செய்வதில் நீங்க இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினா நல்லது நண்பர்களே. புனித பயணங்கள், சில மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் ஆன்மீக பயணங்கள் செய்யறதுல இன்னைக்கு நீங்க ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளை நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல நன்மைகள் உண்டுங்க. பதவி உயர்வுகள் உண்டு. உங்களது திறமைகளை திறமையாக நீங்கள் முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க உங்க டேலண்ட்டை பார்த்து. அந்த அளவுக்கு சிறப்பாக உங்களது டேலண்ட்டை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் தம்பதியர்களெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு புதிதாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அபார ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு அமையப்படுதுங்க. புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக நீங்கள் மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. சந்தோஷம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதலை வந்து சிறப்பாக ஹேண்டில் பண்ணுவீங்க நண்பர்களே. இப்பொழுது உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலர் எந்த அளவுக்கு உங்களை நேசிக்கிறார் அப்படின்ற உண்மை உங்களுக்கு புரியும். அதனால காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு ஒற்றுமை பலப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன அதிர்ச்சி தரக்கூடிய செய்திகள் இன்னைக்கு நீங்க சந்திக்கும் போது உங்களது தைரியத்தையும் உங்களுடைய முழு மன பலத்தையும் நீங்கள் காட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பரந்த மனசோடு செயல்படுங்க. அதன் மூலமாக பல விஷயங்களை வந்து நீங்க வெற்றிகரமாக முடிக்க முடியும் நண்பர்களே. நல்ல தன லாபம் உண்டு. இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல உயரங்களை நீங்கள் எட்டக்கூடும். அதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகுது நண்பர்களே. சின்ன சின்ன தோல்விகள் எல்லாமே நீங்கள் தடைக்கற்கள் எல்லாத்தையுமே படிக்கற்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. நீங்கள் புதிய ஒரு உச்சத்தை நோக்கி வியாபாரத்தை எடுத்து செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது. நீங்க உங்க வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களிடம் எந்த காரணம் கொண்டும் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. கெஸ்ட் கிட்ட இன்னைக்கு கொஞ்சம் அப்செட் ஆகாம இருக்கிற மாதிரி நீங்க கொஞ்சம் சுமூகமாக கனிவாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அப்படி இல்லை அப்படின்னா உங்க குடும்ப உறுப்பினர்கள் அதனால அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட் கிட்ட நீங்க கொஞ்சம் கனிவோடு நடந்துக்கங்க. இன்றைய தினம் கடுமையை காட்டக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நீங்க செய்யக்கூடிய வேலைகளுடைய விதம் வந்து சில பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனா உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா நீங்க வந்து உங்க பிளான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. ஸோ உங்க பணிகளை நீங்களோட நீங்க வந்து ஆய்வு செய்து உங்க பணிகளில் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்திக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம். அதை நீங்க தாராளமாக முயற்சி பண்ணி பாருங்க. இப்பொழுது உங்களது நேரத்தை நீங்க வந்து வீணடிக்கக்கூடிய செயல்பாடுகள் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால தேவையில்லாத மொபைல் நோண்டுறது மற்றும் தேவையில்லாத விஷயங்களை பேசி நேரத்தை வீணாக்குறது போன்றவற்றெல்லாம் நீங்க செய்யக்கூடாது. அதை நீங்க தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இப்பொழுது உங்களது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. அன்பு மழையில் நனையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட மகிழ்ச்சியான நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை நீங்கள் பெறுவீங்கன்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புதிய பொருட்கள் வந்து சேரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். நல்ல அபார வளர்ச்சி தொழிலில் கிடைக்கும். பாக்கி பணம் வசூலாகிறதுனால உங்களுடைய நிதி நிலைமை மேம்படும். தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறப்பான காதல் வாழ்க்கையை பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. வாழ்க்கை துணைவருடன் இணக்கம் மேம்படும். புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். பொதுப்பணியில் இருக்கவங்க விவேகத்தோடு செயல்பட்டால் நல்லது நண்பர்களே. இந்த தினம் குடும்பத்திலையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்கள் மீது விமர்சன பேச்சுகள் ஏதாவது வருது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்தெரிஞ்சிட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய விமர்சனங்களை நீங்கள் கண்டுக்க கூடாதுங்க. நீங்களும் யாரையும் கேலி கொண்டல் பண்ணக்கூடாது. அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருங்க. நல்ல முன்னேற்றகரமான மேன்மையான ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் இரண்டு விதமான கலரை யூஸ் பண்ணலாங்க. ஒன்று க்ரீம் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிற நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினம் நம்பர் 8, எட்டாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு விவேகம் கண்டிப்பாக தேவை நண்பர்களே. நீங்கள் பொது காரியங்களில் சமுதாய பணியில் ஈடுபடும் போது கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டால் நல்லது. புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. எனவே நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. வேகம் தேவையில்லை, விவேகத்துடன் செயல்படுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றகரமான சிந்தனைகள் மேம்படுங்க. அது உங்களது தொழில் வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகுது நண்பர்களே. புதிதாக சில கான்ட்ராக்ட்ல சைன் பண்றது, ஒப்பந்தங்கள்ல நீங்க கையெழுத்திடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. புதிய நபர்கள் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்க வாழ்க்கை துணைவருடன் நல்ல ஒரு சூப்பரான தித்திப்பான ஒரு இல்லற வாழ்க்கை என்றது உங்களுக்கு காத்திருக்க நண்பர்களே. நல்ல முன்னேற்றம் உண்டு. நீங்க யாரையும் கேலி கிண்டல் பண்ணக்கூடாது, அதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. குடும்பத்துல இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் ஏற்படும். இணக்கம் உங்களுக்கு நல்ல இணக்கம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதி நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.